16:20 சொல்லப்பட்டிருக்கு, துக்கம் சந்தோஷமாய் மாறும். வேதத்திலே ஒரு குருடன் இருந்தான். அவன் வழியிலே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அந்த வழியாய் இயேசு போகிறார் என்று அவன் கேள்விப்பட்ட போது அவன் கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று அவன் கூப்பிட ஆரம்பித்தான். அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கண்கள் ரெண்டும் குருட்டானவன், தன் வாழ்க்கையை வழி இல்லா, வழியை தெரியாதவன். வழி தெரியாதனால தான் அவனுக்கு வழியே இல்லை, வழியே இல்லை. ஒருவேளை நமக்கு வழி இருந்தும் வழி தெரியாத அநேகர் இருக்கிறார்கள். மோட்ச வீடாம் இயேசு, அந்த மோட்ச வீட்டுக்கு வழி தெரியாத அநேகர் இன்றைக்கு பூவுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு உங்களுக்காக
தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னமே பெயர் சொல்லி அழைத்தவர். இதை அறிந்து கொள்ளும் பொழுது உன் வாழ்க்கை மாறினது, என் வாழ்க்கை மாறியது, அதே போல் உன் வாழ்க்கை மாறும். அநேகரால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். இந்த ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக வைப்பார். அநேகரை உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன்னை உயர்த்தி வைப்பார். உன்னுடைய சொந்த பந்தங்கள் பார்க்கும்படி ஆச்சரியமான காரியம்.